அனைவருக்கும் வணக்கம். நான்கு என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான நான்கு, பதிமூணு, இருபத்தி இரண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் நான்கு என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய தேதிகளான நான்கு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ராகுவை நாயகனாக கொண்ட நான்காம் எண் நண்பர்களே, இந்த வாரம் எதிலும் முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு வாரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக இருக்குங்க. வீண் விவகாரங்களில் தடையில்லாமல் இருப்பது மிகவும் நன்மை தரும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. நான்காம் எண் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல பேச்சில் நிதானம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலம் சாதகமான பலன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. நான்காம் எண் நண்பர்களுக்கு இந்த வாரத்துல உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை அளிக்குங்க. எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நான்காம் எண் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உடல் ஆரோக்கியம் அடையுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. மனதில் பக்தி உணர்ச்சி அதிகரிக்குங்க. சகோதரர்கள் மற்றும் உணவர்கள் உணர் உறவினர்களிடம் பேசும்போது கவனமாக இருப்பது மிகவும் அவசியமானதாக அமைஞ்சிருக்குது. நான்காம் எண் நண்பர்களுக்கு பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது மிகவும் நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு ப மனத்துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலையை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. நான்காம் எண் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இடமாற்றம், பதவி ஏற்ற ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்குங்க. நற்பெயர்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. நான்காம் எண் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பதும் தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. நான்காம் எண் நண்பர்களான நான்கு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல ஆதிபராசக்தியை வணங்கி வருவது எல்லா நன்மைகளையும் தருங்க. மனோதிடம் உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த பரிகாரத்தை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக ஏற்பட இருக்கும் தடகங்கள் தலை அனைத்தும் விலகி நன்மைகள் ஏற்படும்.